السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، وقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم. آمنا بالله. صدق الله مولانا العليم. ஆடும் மலர்களிலும் அலைபாயும் கடல்களிலும் கூவும் குயில்களின் குரல்களிலும் கேட்க செய்கின்ற ஏக வல்லமையான அல்லாஹ்விற்கே புகழனை. முல்லையாம் காற்றிலே வீசும் தென்றலை போல் நல்நிலையில் மணப்பரப்பும் நம் கோமான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், முத்தகீன்கள், சுகதாக்கள், நல்லடியார்கள், இன்னும் நம் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிற்கட்டுமாக என்று கூறி, இன்றைய தினம் யௌமுல் ஜும்ஆ. இந்த ஜும்ஆ தினத்தன்று இறைவனுக்கு நன்றி செலுத்துவது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பேசுவதற்கு ஆசிக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனிதனுக்கு பல்வேறு விஷயங்களை கற்றுக் கொடுத்து பல்வேறு விஷயங்களை எவ்வாறு அறிந்து கொள்வதையும் கற்றுக் கொடுத்து, அவர்களுக்கு வாழ்வின் நெறிமுறைகளையும் கற்றுக் கொடுத்து, அவர்களுக்கென்று வாழ்வாதாரங்களை எவ்வாறு தேடிக்கொள்வது, எவ்வாறு அணுகுவது, இவைகளையெல்லாம் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த வையகத்திலே மனிதன் வாழக்கூடிய காலகட்டத்தில் அவனுக்கு வேண்டிய உணவுகள், அவனுக்கு வேண்டிய பல தானியங்கள், அவனுக்கு வேண்டிய உடைமைகள், அவனுக்கு வேண்டிய இருப்பிடங்கள், இவைகளையெல்லாம் அவன் தேர்வு செய்ய வேண்டும். அதற்காக உழைக்க வேண்டும். உழைத்தால் தான் உயர்வு கிடைக்கும் என்று சொல்வார். உழைப்பு இல்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்திலே வாழ்வதே வேஸ்ட், ஆடு மாடுக்கு சமமாக வாழ்கின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். உழைப்பு இல்லாமல் ஊதியம் யாரும் கொடுக்க மாட்டார்கள். உழைப்புடன் நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளை வகுத்துக் கொள்வதுதான் சால சிறந்ததான். நம்முடைய இருப்பிடத்தை எவ்வாறு தேடிக்கொள்வது என்பதற்கும் இஸ்லாம் பல வழிவகைகளை சொல்லிக் கொடுக்குகிறது. இன்னொரு மனிதனுடைய பூமியை அபகரித்துக் கொள்வது, இன்னொரு மனிதனுடைய உடையை அபகரித்துக் கொள்வது, இன்னொரு மனிதனுடைய பொருளை அபகரித்துக் கொள்வது, இவைகளையெல்லாம் இஸ்லாம் கண்டிப்பாக அதை தடுக்குகிறது. இது இஸ்லாத்திலே உகந்ததல்ல. மனிதனுடைய பொருளை அபகரிப்பது என்பது அது அந்த மனிதனுக்கு செய்யக்கூடிய துரோகம் மாத்திரமல்ல, அது அவனுக்கு மறுமையிலே மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே மனிதன் பிறக்குகின்ற பொழுது அவனுடன் ஒரு ஷைத்தானும் அவனுடன் சாட்டப்படுகின்றான். இந்த வையகத்திலே மனிதன் பிறந்த மாத்திரத்திலே அவனுக்காக அல்லாஹ் தஆலா ரிஸ்கை அளந்து விடுகிறான். இந்த உலகத்திலே அந்த மனிதன் எவ்வாறு எத்தனை ஆண்டு காலம் வாழ்வான், இந்த வையகத்திலே இந்த உலகத்திலே எவ்வாறு அவன் இருப்பான் என்பதையும் அவனுடைய தலைவிதி எழுத அனுப்பப்படுகிறது. தலை விதி கோலங்கள் என்று சொல்வார்கள். உண்மையிலே அவ்வாறுதான் அவனுடைய விதி அப்படிதான் இந்த உலகத்தில் இருக்க முடியும். இந்த மனிதன் இந்த உலகத்திலே ஏழையாக தான் இருக்க வேண்டும் என்று இறைவன் எழுதியிருந்தால் இந்த வையகத்திலே இந்த உலகத்தில் அவன் ஏழையாகவே பிறந்து ஏழையாகவே மூத்தாவான்.
இந்த உலகத்திலே அவன் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்க வேண்டும் என்று அவனுடைய தலையிலே எழுதப்பட்டு விட்டால், அவனுடைய விதி ஏட்டிலே எழுதப்பட்டு விட்டால், அவன் இந்த உலகத்திலே செல்வந்தனாகவே வாழ்ந்து செல்வந்தனாகவே மரணிக்க செய்வான். இது அவனுக்கு கொடுக்கப்பட்ட அல்லாஹ் தஆலா நியாமத்து. அந்த நியாமத்தை அவன் எவ்வாறு செயல்படுத்தினான் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்கு கவனித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு மனிதனுக்கு நிறைய பொருளை கொடுத்தான், சுகத்தை கொடுத்தான், சுகாதாரத்தை கொடுத்தான், பொருளை கொடுத்தான், மனைவியை கொடுத்தான், மக்களை கொடுத்தான். இவைகளெல்லாம் அவன் நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறானா என்பதையும் அவன் பார்க்கலாம். நன்றி செலுத்துறோமா? நீண்ட நாளுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு மனுஷனுக்கு, ஒரு செல்வந்தனுக்கு ஒரு குழந்தை பெற்றை கொடுத்தான். நீண்ட நாளைக்கு பிறகு குழந்தையை பெற்று எடுத்துக்கிறாங்க. அந்த குழந்தையை பெற்று எடுத்து அவனுக்கு எவ்வாறு சுக்ரு செய்யும், இறைவனுக்கு எவ்வாறு நன்றி செலுத்துவது என்பதையும் நம்முடைய இஸ்லாம் வழிவகுத்து தருகிறது. குழந்தை பிறந்த மாத்திரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி செலுத்துவதற்காக ஆண் குழந்தையாக இருந்தால் ரெண்டு ஆட்டை அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையிலே அகீகா கொடுக்கிறது. அகீகா என்றால் அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய ஒரு கடன், கடன் என்று சொல்வதை விட அவனுக்கு செய்யக்கூடிய கடமை, அவனுக்கு செய்யக்கூடிய சுக்கு நன்றி. அல்லாஹ் தந்த அந்த ஞாபகத்திற்கு அல்லாஹ் தானா ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறான், ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான்னாக்கா அதற்காக எவ்வாறு எல்லாம் நன்றி செலுத்துவார். அந்த குழந்தைக்காக அல்லாஹ் தானாவிடத்திலே எந்த அளவுக்கு நன்றி செலுத்துறது, எவ்வாறு நன்றி செலுத்துறதுன்னா, ஏழை எளிய மக்களுக்கு இதாக அறுத்து அவர்களுக்கு என்ன செய்யலாம், கறியாக கொடுக்கிறது. அக்கீகா என்ற பேர்ல நாம இன்றைக்கு பார்க்கிறோம். அக்கீகா அக்கீகா கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறாங்களா? அவர்களுடைய செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய அவர்களுடைய சொந்த பந்தங்களுக்கு என்ன செய்யறாங்க? பெருமைக்காகவும் பரட்டுக்காகவும் அவர்கள் என்ன செய்யறாங்க? அக்கீகா கொடுக்குறோம். நாங்க எப்படி கொடுக்குறோம்? இன்னைக்கு குழந்தை பிறந்து 7 நாள் வச்சுங்க, நான் என்னுடைய குழந்தைக்காக, ஆண் குழந்தைக்காக 2 ஆட்டு அறுத்தோம், நாங்க வந்து என்ன செய்யறோம்? இப்பொழுது அக்கீக்காவாக நாங்கள் கறியை வந்து கொண்டு கொடுக்கிறோம். யாருக்கு கொடுக்கிறோம்? நல்ல வாங்கி செல்வந்தரா இருக்கிறாரு, அவருக்கு போய் கொடுப்பது. இது அக்கீக்கா. அக்கீக்கா என்றால் இறைவனுக்கு இறைவனுடைய பெயர் சொல்லி அறுத்து இறைவனுக்காக கொடுக்க வேண்டியது. இறைவனுக்காக கொடுக்க வேண்டியது யாருக்கு முதன்மை? யாருக்கு முதன்மையாக கொடுப்பது? ஏழை எளிய மக்களுக்காக. ஏழை எளிய மக்கள் ஆட்டுக்கறியை வாங்குவதற்காக ஒவ்வொரு நாளும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக என்ன செய்யணும்? அந்த அக்கீக்காவை, அந்த இறைச்சியை அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி சாப்பிடட்டும் அப்படின்னு அல்லாஹ்விற்காக அறுத்து இருந்தால் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுத்து அல்லாஹ்விற்காக அந்த அக்கீக்காவை கொடுப்பதாக இருந்தால் ஏழைகளுடைய பங்கும் அதில் இருக்க வேண்டும். செல்வந்தர்களுக்கு கொடுக்கலாம், அவர்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாவற்றையும் தூக்கி அங்கு கொடுக்கக்கூடாது. ஏழைகளுடைய பங்கும் அதில் இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாம் எந்த விதத்திலையும் யாருக்கும் பாகுபாடாக செல்வந்தருக்கு ஒரு மார்க்கம், செல்வந்தருக்கு ஒரு சட்டம், ஏழைகளுக்கு ஒரு சட்டம் என்று இஸ்லாம் என்றைக்கும் வழிவகுத்து கொடுத்ததே கிடையாது. இஸ்லாம் என்பது நம்முடைய அனைத்து சமுதாய மக்களுக்கும் நம்முடைய அனைத்து மக்களுக்கும் அது சட்டத்தை பகிர்ந்து கொடுக்குகிறது. அது எல்லோரும் பயன்பெற வேண்டும். எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்று சொல்வார். எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்று சொல்வதுதான் இஸ்லாம். தான் மட்டும் சாப்பிட்டு தான் மட்டும் நல்ல சுகபோகமாக இருந்து வாழலாம் அப்படின்னு நம்ம நினைத்து விடக்கூடாது என்பதை இஸ்லாம் சொல்கிறது. உண்ண கொடுப்பது, உடுத்த கொடுப்பது, இருப்பதற்கு இடம் வாங்கி கொடுப்பது, அல்லது இடத்தை தயார் பண்ணி கொடுப்பது, அவர்களுக்காக அவர்கள் ஏழைகளுடைய பங்கிலே நம்ம என்ன செய்யணும்? அதில் பங்கு ஆற்றி செயல்படுத்துவது, இவைகள் தான் இஸ்லாம் சொல்கிறது. குழந்தை பிறந்துருச்சு. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு அழகான பெயர்களை சூட்டுவது, நல்ல நல்ல பெயர்கள், அழகிய பெயர்களை சூட்டுவது. வாயிலே நுழைகிறதில்லை பேர் வைத்தார். ஹா ஊஹா என்று பேர் வைத்தார். ஏன் ஓஹோன்னு வைக்க வேண்டியது தானே?
நூஹான் வைக்கிறாங்க. அடுத்தது ஒவ்வொரு ரெண்டு வார்த்தை ரெண்டு எழுத்து உள்ள பேரா அல்லது மூணு மூணு எழுத்து உள்ள பேரு, இப்படி இஸ்லாத்திற்கும் அந்த பெயருக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. அப்படியெல்லாம் சிலர்கள் பெயர் வைக்கிறார்கள். அழகான பேர்கள்லாம் இருக்குது. சஹாபாக்களுடைய பேரு, நபிமார்களுடைய பெயர்லாம் இருக்குது. பெண்கள் பெண் குழந்தைகளாக இருந்தால் உம்மஹாத்துல் மூமினுடைய, நம்முடைய உம்மஹாத்துல் மூமின் சொல்லக்கூடிய நபிமார்களுடைய மனைவிமார்களுடைய பேர் அழகான பேர்கள்லாம் இருக்கிறது. ஆயிஷா, ஹதீஜா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் பேர் இருக்குது, பாத்திமா, இப்படியெல்லாம் அழகான பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்களை என்ன செய்திருக்க கௌரவ குறைச்சல். இதுனா பழைய பேருக்கு கேட்டாக்கா ஒரு அஜரத்தை வந்து கேட்கிறாங்க, ஹஜரத்து நல்ல பெயரா சொல்லுங்க, நல்ல பெயரா, நல்ல பெயரா. ஹஜரத் என்ன எழுதி கொடுப்பாரு? நபிமார்களுடைய பெயரும் ஆண் குழந்தைக்கு வச்சிருவாங்க. பெண் குழந்தையாக இருந்தால் சஹாபியினுடைய பெண்களுடைய அந்த பெயரை எழுதி கொடுப்பாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுடைய பெயரை எழுதி கொடுப்பாங்க. அப்படி எழுதி கொடுத்தா ஹஜரத் என்னங்க, எப்போ உங்க பேரை பழைய பேரை எழுதி வந்துருவீங்க எங்களுக்கு தெரியும். அதாவது ஆயிஷாவும் ஹதீஜாவும் இதே மாதிரி பாத்திமாவும் எழுதி தந்தாக்கா எங்களுக்கு தெரியாதா? நல்ல பெயரா எழுதிட்டாங்க. நல்ல பெயரை நாங்கள் எப்போதுமே எழுதி கொடுப்போம். ஹஜரத் சொன்னாங்க, ஹஜரத்துக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்களா ஒரு பெயர் வைக்கிறாங்க, நூஹா அப்படின்ற பெயர் வைப்பாங்க. என்ன அர்த்தம்? நூஹா என்ன அர்த்தம்? அப்ப இஸ்மு மக்கா, இஸ்மு மக்கா ஒரு பெயர். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலகட்டத்தில் பல்வேறு பேர் வச்சுக்கிறாங்க. இப்ப கூட மதீனா நகருக்கு போன உடனே உம்ரா செய்யறவங்க என்ன செய்வாங்க? ரெண்டாவது உம்ரா செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆயிஷா பள்ளி என்ற மஸ்ஜிதுக்கு போவாங்க. அப்ப அவர் பெயர் அங்க இருக்கிற இடம். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பெயரை சூட்டியிருக்காங்க. அப்ப நம்மளுக்கு தொடர்பான பெயர்களை வைப்பது, இஸ்லாத்திற்கு தொடர்பான பெயர்கள் வைப்பது தான் நல்லது நல்லது. ஆலிம்கள் அப்படிதான் எழுதி கொடுப்பாங்க. அப்ப நீங்க வந்து ஒரு பேரு நீங்களா ஒரு நெட்ல பார்த்துட்டு அழகான பேர் இருக்குது, அது முஸ்லீம் சமுதாய மக்கள் பேரை வைக்கிறது கிடையாது, அது மாற்று மதத்தவர்கள் வைக்கிற கூட பேர் கூட இருக்குது. அந்த பெயர்கள் கூட நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் பெயர் சூட்டுகிறார்கள். பெயர் சூட்டுகின்ற நேரத்தில் அஜரத்தை கூப்பிட்டு பேர் வைங்க அஜரத்துன்னு சொல்லுவாங்க. பேர் வந்து வைப்பாரு. என்ன பேரு? வாயிலே நுழையாது.
அந்த பெயரை கேட்டா அதற்கு சொல்றது கூட மறந்துடும். அப்படியெல்லாம் பெயர் சொல்வார். பெயர் வைப்பது என்ற பொழுது அவனுடைய பெயரும் மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பெயரை சொல்லி கூப்பிடுவான். அவனுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகின்ற பொழுது நம்முடைய சஹாபாக்களுடைய பெயரோ அல்லது நம்முடைய பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெண் பிள்ளையா இருந்தா சஹாபியினுடைய பெண்கள் அவர்களுடைய பெயரை சொல்லி அழைத்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பெயரிலையும் சில விஷயங்கள் இருக்குது. பெயர் சாதாரணமா பெயரை முடிச்சிட முடியாது. பெயர்லையும் பல பொக்கிஷங்கள் பரக்கத்து இருக்குது. சஹாபியுடைய சஹாபி பெண்களுடைய பெயரை வச்சு அதுலையும் பரக்கத்து இருக்குது. நம்முடைய நபிமார்களுடைய பெயரை வச்சு அதுலையும் பரக்கத்து இருக்குது. முற்காலத்தினா எந்த பெயரை வச்சாலும் முகம்மதை சேர்த்துக் கொள்வார்கள். எந்த பெயர் வைத்தாலும் முஹம்மத் என்ற வார்த்தையை சேர்த்துக் கொள்வார்கள். இப்பொழுது யாருமே சேர்க்கிறது இல்லை. முற்காலத்துல என்ன முஹம்மது இப்ராஹிம், முஹம்மது அப்துல் காதர், முஹம்மது என்ற வார்த்தையை அதிகமா நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் பயன்படுத்தி வந்தார்கள். அதை இப்பொழுது அப்படி என்ன செய்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார். முகம்மது அழகான அர்த்தம், முஹம்மது புகழுக்குரியவர், முஹம்மது அல்லது அஹ்மது சொல்வாங்க, அஹ்மது, இப்படியெல்லாம் அழகான பெயரை சூட்டி வந்த நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்கள் இன்றைக்கு நவீன காலம், டிஜிட்டல் இந்தியா, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்திற்கும் அந்த பெயருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாம பெயர் வச்சுக்கிறாங்க. ஏதாவது ஆளுங்கள் இதை தடுத்தாக்கா அந்த ஆளுங்கள் மீது எரிச்சல் கொண்டு கொள்றாங்க. உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க யாரும் பேர் வைக்கிறேன்னா வைங்க, ஏதாவது வைக்காட்டி போங்க, அவங்க வச்சுக்கோங்க பேர். என்ன இப்போ இந்த காலகட்டத்தில் சிலர்கள் அஜயத்துக்கு முன்னா வந்து பேர் தான் வைக்க வராங்க. நம்மளா பேர் வச்சுக்கலாம் நினைச்சாலும் போதுமா, பேர் சுட்டுல நம்ம நினைக்கிறது தான், நம்மளா வச்சுக்கலாம் ஒரு பேரு அப்படின்னு இன்றைய காலகட்டத்தில் உள்ள சமுதாய மக்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்ம பார்க்கணும். பெயர் சூட்டு விழாவா தேவையில்லை. பெயர் சூட்டு விழான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பெயர் சூட்டுவது என்பது நம்முடைய மார்க்கத்திலே உண்டு. ஏனென்றால் திருமணம் முடிப்பதற்காக எத்தனை மக்களை கூப்பிட்டு எல்லோரும் அறிய, மக்கள் அறிய, எல்லோரும் என்ன செய்வாங்க, அந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக வருகிறார்கள் அல்லவா? அதே போன்று நம்முடைய குழந்தை பேர் சொல்கின்ற பொழுது எல்லோருக்கும் தெரியும்படியாக, அதனாலதான் பேர் வச்ச உடனே அஜத்து சொல்வார். ஒரு உதாரணத்துக்கு பாத்திமா என்று பேர் வச்சாங்க பெண் குழந்தைக்கு. அப்ப சம்மாக அல்லாஹ் தாலா பாத்திமா, அல்லாஹ் தாலா உமக்கு பாத்திமா என்று பெயர் நாமம் சூட்டினான் என்று தேனை தொட்டு வச்சு வாழ்வு சொல்லி காபத்தான் சொல்லி அழகா அஜத்து பேர் சொல்லுவார். பேர் வச்சவன அல்லாஹ் பேர் வைக்கிறான். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நம்ம என்ன செய்யறோம்? பெயர் வைக்கிறோம். அல்லாஹ் தாலா அவனுக்கு பேர் வைக்கிறான்னு சொல்றோம். அப்ப எல்லோரும் சொல்லுங்கள் பாத்திமா பாத்திமா என்று சொல்லுங்க. அப்படின்னா பெயர் வைக்கணும், மக்களுக்கு எல்லோருக்கும் அறிமுகமா இருக்கணும். பேர் சொல்றதுலேயே அறிமுகம் செய்யணும். நம்ம வீட்டுல உள்ளவங்க மட்டும் பேரை கூப்பிடுறது நம்ம 5 பேருக்கு 10 பேருக்கு தான் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். பெயர் பாத்திமா வச்சாச்சிங்க, தலை இழுத்த பாத்திமா தான். அவன் மௌத்தா போற வரைக்கும் அந்த பெண்மணிக்கு பாத்திமா என்றுதான் சொல்லப்படும். எல்லா பேர்லையும் ஸ்கூல் படிக்க வச்சாலும் பாத்திமா, மற்ற விஷயங்களுக்கு எல்லாவற்றிற்கும் ஆதார் கார்டு எடுத்தாலும் சரி, ரேஷன் கார்டு எடுத்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அந்த பெயர் தான். அந்த பெயரை தான் நம்ம என்ன செய்யணும்? ஒரு மனுஷனுக்கு ஒரு தடவை தான் பேர் வைக்க முடியும். பேரை வந்து மாற்றி மாற்றி வைக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு ஒரு தடவை தான் பேர் வைக்க முடியும். அந்த பெயர் தான் மறுமையிலே கூப்பிடும். மறுமையிலே இந்த உலகத்திலே நான் நல்லபடி வாழ்ந்தால் அந்த மறுமையில் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திற்கு அனுப்புகின்ற நேரத்திலே அந்த மலக்குமார்கள் பெயர் பட்டியல் வாசிக்கின்ற நேரத்திலே பெயர் சொல்லி அவர் அனுப்புவார், கூப்பிடுவாங்க. அவர் அந்த பாத்திமா அந்த பெண்மணி இந்த உலகத்திலே நல்ல அமல் செஞ்சு, நல்ல தொழுகை இபாதத்து, ஜக்காத் கொடுத்து, ஹஜ்ஜி செஞ்சு, நல்ல தொடக்காக்கெல்லாம் செஞ்சு, தான தர்மங்கள் எல்லாம் செஞ்சு இந்த உலகத்திலே நல்ல பெண்மணியாக வாழ்ந்தால் அந்த பெண்மணியை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு பேர் சொல்லி அனுப்புவான், கூப்பிடுவான். ஒரு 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 மலக்க என்ன செய்வாரு? பெயர் சொல்லி கூப்பிடுவாரு. பாத்திமா இவர்களுக்கு ஒரு வலது கையில அந்த செய்வேறு கொடுக்கப்படும். சேவேறு கொடுத்தால் அந்த பெண்மணி என்ன செய்வார்? சொர்க்கத்துக்கு போவார். மலக்குமார்களுடைய அந்த துவா பழக்கத்தால் அவர்கள் தான் என்ன செய்வாங்க? அழைத்து கொண்டு போய் சொர்க்கத்துல போய் விடுவார். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றி அல்லாஹ் தந்த அந்த நியாமத்திற்கு நன்றி எவ்வாறு செலுத்துவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி தர்றான். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன், அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன், இந்த பூமியை நாங்க என்ன செய்யறோம்? விரிப்பாக வச்சுக்கிறோம். வஸ்ஸமாஅ பினா, வானத்தை முகடுகளாக நம்ம அமைத்திருக்கிறோம். எதற்காக? வானந்த சமாய் மான், அந்த வானத்திலிருந்து இருந்தா என்ன செய்யறோம்? தண்ணீரை இறக்குகிறோம். வானத்திலிருந்து என்ன செய்யறோம்? தண்ணீரை இறக்குகிறோம். அஹ்ரஜ பிஹி மின சமராத்தி ரிஸ்கல் லக்கும், அதிலிருந்து நாம் வெளிப்படுத்துகிறோம் பல தானியங்களை, பல கனி வர்க்கங்களை என்ன செய்கிறோம்? நாம் உங்களுக்கு ரிசுக்காக, ரிசுக்கல் லக்கும், உங்களுக்காக ரிசுக்காக நாம் வழங்குகிறோம் என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய இறைமறையால் திருமறையில அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டினான். எதற்காக? இந்த உலகத்தை சாப்பிட்டு பேர்ந்து போறதுக்காகவா? அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக. எல்லாவற்றிலேயும் நன்றி. குழந்தை தந்தாலும் அல்லாஹ்வுக்காக என்ன செய்வது? சுக்குருல்லா செய்வது. அவனுக்காக நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் ரெண்டு தக்கா தொழுதுட்டு, யாரெல்லாம் யார் ரஹ்மானே எனக்கு குழந்தை பேற்றை தந்த உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ், சுக்ருல்லா, உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் யா அல்லாஹ் என்று ஆட்டை அறுத்து என்ன செய்யறது? ஆம்பளை பிள்ளையா இருந்தா ரெண்டு ஆட்டுக்கிடாயை அறுத்து ஏழை மக்களோடு சேர்ந்து சொந்த பந்தங்களுக்கு அக்கீக்காக கொடுக்கிறது. பெண் குழந்தையா இருந்தா ஒரு ஆடை அறுத்து அக்கீக்காவாக ஏழைகளோடு சேர்த்து கொடுக்கிறது. இப்படி நாம் நன்றி செலுத்துவது. அல்லாஹ்வுக்கு எவ்வாறு நன்றி செலுத்துவது என்பது பல வகைகள் இருக்கிறது. குழந்தை தந்தவங்க தான் நன்றி செலுத்தணுமா? உனக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பங்களாவை தந்துட்டான், வீடே இல்லை, ஒரு இடத்தை தந்தான் இருக்கிறதுக்கு, இருப்பிடத்தை தந்துட்டான், என்ன செய்யணும்? ரெண்டு கால் சொல்லுவாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் தோசை யாரெல்லாம் எனக்கு இருப்பதற்கு இருப்பிடத்தை தந்தாயே யா அல்லாஹ், நான் உனக்காக நன்றி செலுத்துகிறேன் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது எதன் மூலமாக? தொழுகை மூலமாக. ஒரு மனுஷனுக்கு திருமணம் முடிக்கல, ரொம்ப நாளாச்சு, இந்த நாளைக்கு பிறகு திருமணம் முடிக்கப்படுகிறது.
யாரா இருந்தாலும் சரி, திருமணம் முடிச்சு அவர் வந்தா அவன் என்ன செய்யணும்? பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளையா இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யணும்? நன்றி செலுத்துவது. எவ்வாறு நன்றி செலுத்துவது? ரெண்டு ரக்காத்து தொழுது துவா செய்யும். யா அல்லாஹ், எனக்காக ஒரு துணைவியை அல்லாஹ் நீ தந்திருக்கிறான். இந்த உலகத்திலே நான் நல்ல சுகபோகமாக வாழ வேண்டும், லாபம் நஷ்டம் எல்லாவற்றிற்கும் நான் பங்கு கொள்ளணும், எனக்கு பொறுமையை தரணும் அப்படின்னு மணமகனாக வருகின்ற அந்த நேரத்திலே ரெண்டு ரக்காத்து தொழுது துஆ செய்யணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. அது பெண் பிள்ளையா இருந்தா வீட்டுல தொழுது என்னுடைய கணவர் நல்ல கணவராக, சாலிகான கணவராக அமைய வேண்டும், என்னுடைய சொல்லை கேட்கக்கூடிய கணவராக இருக்க வேண்டும், எனக்கு பல பல விஷயங்கள் அவர்களும் கற்று தர வேண்டும், நானும் அவர்களுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டும், நாங்கள் இரண்டு பேரும் நல்லபடி கலந்து உறவாட வேண்டும் என்று அல்லாஹ் துவா செய்யும். அப்படி துவா செய்ய போகும்போது அதுதான் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றி. இந்த உலகத்துல எந்த விஷயம் இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன் யதார்த்தமான முறையோட அன்பளிப்பு தர்றான். அன்பளிப்பு தந்தா என்ன செய்யணும்? வாங்கி பேசாம வரக்கூடாது. ஜஸாக்கல்லாஹு கைரா அப்படின்னு சொல்லணும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார். சுக்ருல்லா. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது எல்லா வகையிலையும் நன்றி செலுத்தணும். ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே நல்லபடி வாழ வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறார்? அதற்கு துணை செய்கிறார். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் இந்த உலகத்திலே ஒரு அணு கூட என்ன செய்யாது, அசையவே அசையாது. குன் ஃபயகுன் என்று சொன்னாதான் உலகமே இயங்கும். அந்த மனுஷன் இந்த உலகத்துல வாழ்கின்ற சொற்ப காலத்துல அவன் எவ்வளவு அநியாயம் செய்கிறான் தெரியுமா? அல்லாஹ் கொடுத்த அந்த ரிசுக்கை பாழ்படுத்தி சாராய கடையிலையும் போதை பொருள் சாப்பிடுறதுலையும் கஞ்சா சாப்பிடுறதுலையும் அவனுடைய ஆயுள் காலத்தை கழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எல்லோரும் இல்லை, சில இளைஞர்களை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அவர்கள் வீட்டாருக்கு ரஹமத்தை பொழியணும். அந்த ரஹமத்து பொழிஞ்சாக்கா ரஹமத்தை அல்லாஹ் வழங்கினா அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தாம எங்க போய் நன்றி செலுத்துறோம்? சைத்தானுக்கு. சைத்தானுக்கு போய் நம்ம என்ன செய்யறோம்? நன்றி செலுத்துறோம். சைத்தானா புரியுதா?
போதை பொருள் வாங்கி சாப்பிடுறது அல்லது பல ஆடல் பாடலுக்கு கச்சேரிகளில் கலந்து கொண்டு அதுக்காக செலவு செய்கிறது. அவனுக்கு செய்தானுக்கு நம்ம என்ன செய்வோம்? நன்றி செலுத்தணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வையகத்திலே அனைத்து மக்களுக்கும் அவன்தான் உணவு வழங்குகிறான், உணவு வழங்குகிறான், அவன்தான் உடை வழங்குகிறான், அவன்தான் இருப்பிடம் வழங்குகிறான், அவன்தான் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம நன்றி செலுத்துறோமா? நன்றி செலுத்துறதாக்கா தொழுகையும் நமக்கு என்ன செய்கிறது? முதன்மையானது தொழுகை நன்றி செலுத்துறது. நம்மளை படைச்சான அல்லாஹ் தஆலா நம்மளை படைச்சிக்கிறான், காலை படைச்சிக்கிறான், கையை படைச்சிக்கிறான், தலையை அழகா படைச்சிக்கிறான், உருவத்தை அழகா படைச்சிக்கிறான், குறை இல்லாம நடப்பதற்காக அழகான காலு, வியாபாரம் தூக்குறதுக்கு அழகான கைகள், பார்க்கிறதுக்கு அழகான கண்ணு, குறை இல்லாம அல்லாஹ் தஆலா இந்த ரப்புல் ஆலமீன் நம்மளை படைச்சிக்கிறாங்க. எதற்காக? அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக. அவனுக்கு நன்றி செலுத்துவது என்பது பல்வேறு வகைகள் இருக்கிறது. அது குழந்தை பிறந்தாலும் நன்றி செலுத்துவது, நாம் வீடு குடி போனாலும் வீடுகள் குடி போனாலும் நன்றி செலுத்துவது, திருமணம் முடித்தாலும் நன்றி செலுத்துவது, தொழுகையிலையும் நன்றி செலுத்துவது. ஆக மொத்தத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தரக்கூடிய அனைத்து ரிசுக்குகளையும் சாட்டாக சொன்னாங்க, அனைத்து ரிசுக்குகளையும் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, நன்மக்களாக இந்த உலகத்திலே நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வாஹிதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnahtruth@gmail.com.